Hi friends, welcome to vel talks. ஒரு பொண்ணு அவளுடைய அம்மா பர்த்டேக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரணும் அப்படின்னு ஆசைப்பட்டா. பட் என்ன வாங்குறதுன்னு அவளுக்கு ஒரு ஐடியாவும் இல்லை. நாளைக்கு வேறு அவங்க அம்மா பர்த்டே, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, என்ன வாங்கி தரதுன்னு இப்போ வரைக்குமே தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தா. நம்ம ஷாப்பிங் போகலாம், வெளில போனால் தான் ஏதாவது ஐடியா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பிங் போனான். ஒரு ஒரு கடையாக பார்த்துட்டு வரும்போது ஒரு பெட் ஷாப்பை பார்த்தா. அவளுக்கு தோணுச்சு, சூப்பர் ஐடியா கிடைச்சது, அம்மாவுக்கு ஒரு பெட் வாங்கி தரலாம், அவங்க வேறு வீட்டில் தனியாக இருக்காங்க, ஏதாவது வாங்கி கொடுத்தா அதை அப்படியே பார்த்துப்பாங்க, அவங்களுக்கும் போர் அடிக்காது, சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு அந்த கடைக்குள்ள நுழைஞ்சா. அங்கே நாய், பூனை, பறவை, மீன் இந்த மாதிரி பல பெட்ஸ் வந்து இருந்துச்சு. அந்த ஓனர்கிட்ட கேட்டா எந்த பெட்டு கரெக்டாக இருக்கும் அப்படின்னும் போது, மேடம் ஒரு கிளி இருக்குது, எவ்வளோ அப்படின்னு கேட்டால் பத்தாயிரம் ரூபான்னு சொன்னார். என்னங்க இவ்வளோ இவ்வளோ ரேட்டாக இருக்குது, அதில் அப்படின்னா ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கும்போது, மேடம் அது பல லாங்குவேஜ் பேசும், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஏன் கொரியன், ஜாப்பனீஸ், இந்த மாதிரி பல லாங்குவேஜ் அது வந்து பேசும் மேடம் அப்படின்னும் போது, அப்படியா, ஆமாம், சரி அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து வாங்கிக்கிட்டா. அப்படியே அந்த ஓனர்கிட்ட சொன்னான், நாளைக்கு இது எங்கள் அம்மாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக போகணும், நீங்கள் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வீட்டில் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோடு அவள் வந்து வீடு போய் சேர்ந்தா. அடுத்த நாள் அவள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் போல் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சா, அம்மா எப்படி இருந்துச்சு நான் அமிச்ச ப்ரெசன்ட் அப்படின்னு வந்து கேட்டா. சூப்பராக இருந்துச்சுடி, ரொம்ப thanks, என்ன டேஸ்ட்டு தெரியுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவளுக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு, அம்மா அதை வாங்கி வளர்க்கல, அதை வறுத்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், பல சமயங்களில் நம்ம கிஃப்ட்ன்ற பேரில் இந்த பெட் அனிமல்ஸ் தான் எல்லாருக்கும் கொடுக்க பார்க்குறோம். அதாவது நமக்கு பிடிச்சவங்களுக்கு, ரொம்ப நெருக்கமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம அதை கொடுக்கும்போது ஒரு விஷயம் யோசிக்கணும், உண்மையாகவே அவங்க அதை மெயின்டைன் பண்ணுவாங்களா, அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இருக்கா, அது மேலே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பல சமயங்களில் வந்து நம்ம கொடுக்குற அந்த கிஃப்ட் வந்து எப்படின்னா, அது டாய் கிடையாது, ஒரு பொம்மை கிடையாது, கொஞ்ச நேரம் விளையாட்டு தூக்கி போகிறதுக்கு, அது ஒரு உயிர். நம்ம கொடுக்குறது வந்து ஒரு நாய் கொடுத்தா கூட அது ஒரு பன்னெண்டு வருஷம் கமிட்மெண்ட் ஆவரேஜாக அதனுடைய லைஃப் ஸ்பேன் லைஃப் ஸ்பேன். அதை கொடுத்து அதை ஒழுங்காக அவங்க பார்த்துக்கல அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டம் நமக்கும் இருக்கும். அந்த அனிமல் என்ன பாவம் செஞ்சிச்சு? நீங்கள் கிஃப்ட்டுன்ற பேரில் கொஞ்ச நேரம் அந்த சந்தோஷத்துக்கு வாங்கி கொடுக்குறீங்க, பட் ஒரு பன்னெண்டு வருஷம் கமிட்மெண்ட் அவங்களுக்கு கொடுக்குறீங்க. இதில் வேற அவங்க அதுக்கு தீனி வைக்கணும், அதுக்கான மெயின்டெனன்ஸ், இந்த மாதிரி காஸ்ட்டு தான் அவங்களுக்கு ஏற்றி விடுற மாதிரி இருக்கும். ஸோ கிஃப்ட்டுன்னும் போது இந்த அனிமல்ஸ் அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறத வந்து கொஞ்சம் தவிர்க்க பாருங்கள். இன்கேஸ் அவங்களுக்கு அதுதான் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாங்கன்னா மட்டும் அவங்க கூட இருந்து வாங்கி கொடுக்க பாருங்கள், அதுவும் அவங்க கூட இருந்தால். அது இல்லாமல் அதுலையும் செக் பண்ணுவாங்க இல்லையா, அது ஒரிஜினல் ப்ரீடா இல்லை இந்த மாதிரி கலர் எக்ஸ்பெக்ட் பண்ணால் இந்த இந்த ப்ரீட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கிஃப்ட்டுன்னும் போது இந்த பெட் அனிமல்ஸுக்கு கொடுக்க மேக்ஸிமம் தவிர்க்க பாருங்கள். அன்லெஸ் அவங்களே அதை ஆசைப்பட்டு அவங்க பக்கத்தில் இருந்தால் மட்டும் கையோட வாங்கி கொடுக்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குறது பல வருஷம் கமிட்மெண்ட், நீங்கள் டாய் கொடுக்கல, நீங்கள் ஒரு உயிரை தான் அவங்க கையில் வந்து கொடுக்குறீங்க. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு நாள் கிஃப்ட் வந்து நீங்கள் கொடுக்கணும்னு வந்து விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் நினைப்பீங்களா இது அவங்களுக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு, அதை விட்டுட்டு அவங்களுக்கு எது மேலே ஆசை இருக்கோ அதை வாங்கி கொடுங்க. அதை வாங்கி கொடுத்தா தான் அவங்க சந்தோஷப்படுவாங்க. இல்லைன்னா நீங்கள் எது கொடுத்தாலும் அவங்களுக்கும் மனசு கஷ்டம், அதை அவங்க மெயின்டைன் பண்ணல, அதை அவங்க யூஸ் பண்ணல அப்படின்னும் போது உங்களுக்கும் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த கருத்தை பிடிச்சிருந்தா அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் அந்த ஸ்டோரி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் நரேட் பண்ண போகிறது டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்த சின் சிட்டி அப்படின்ற படத்தோட கதை தான். அந்த ஸ்டோரி நரேஷனை சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.